இந்த வீடியோ மறைக்கப்பட்ட உண்மையை கூறப்போகிறது. உங்களின் ஒரு லைக் நம் வரலாற்றுக்கான ஒரு மரியாதை. போர்க்களம் வெடிக்க துவங்கியிருந்தது. எதிரியின் அணி நெருங்கிக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் வேள்பாரி தன் வேலை உயர்த்தியபடி நின்றார். ஒரே ஒரு குதிரைக்காக வேள்பாரி யுத்தத்தை நிறுத்தினார். அந்த குதிரை காயமடைந்தது, விழுந்துவிட்டது. அனைவரும் அதை ஒரு விலங்காகவே பார்த்தனர். ஆனால் வேள்பாரி மட்டும், இது நம்மோடு போராடிய வீரன் என்றார். அவர் கைகளால் குதிரையை தொடும்போது அவர் கையில் இருந்த வாளும் தரையில் விழுந்தது. அந்த சத்தம் போரை முடித்தது. அந்த தரையில் விழுந்தது வெறும் ஒரு வாள் இல்லை, ஒரு மன்னனின் மனம். அவர் தன் படைகளுக்கு உத்தரவிட்டார், போர் பின்னாலே வரட்டும், இந்த உயிரை காப்பதுதான் முதன்மை. எதிரிகளும் நின்றனர், நண்பர்களும் மிளனமடைந்தனர். ஒரு மன்னன் ஒரு குதிரையின் உயிருக்காக ஒரு யுத்தத்தை நிறுத்தினார். அதுவே வேள்பாரியின் தன்மை. அவர் வெறும் அரசன் அல்ல, அவர் மனிதத்தினும் உயர்ந்தவர். இது கற்பனை அல்ல, இது மறைக்கப்பட்ட உண்மை.